கிராண்ட்மா கிராண்ட்மா, இல்ல இல்ல, சித்தி பாட்டின்னு கூப்பிட சொன்னாங்க. இனி பாட்டின்னு தான் கூப்பிடணுமா? கிராண்ட்மா கிராண்ட் ஃபாதர்னு கூப்பிடக்கூடாதா சொன்னாங்க. பாட்டி, இந்த ஹேர் ஸ்டைல் எனக்கு எப்படி இருக்கு? சித்தி கட்டி விட்டாங்க.
சித்தி சரியாதான் சொல்லியிருக்கா. அழகா இருக்குமா, தலை அழகா கட்டி விட்டுருக்காளே சித்தி. இது துர்கா ஸ்டைல் தலைன்னு சொல்லுவாங்க எங்க காலத்துல. நானா இப்படிதான் சின்ன பிள்ளையில உங்க பாட்டி எனக்கு கட்டி விடுவாங்க. அழகா இருக்குடி என் வினித்து குட்டி. பால் குடிச்சியா பிள்ளை?
பாட்டி பாட்டி, சித்து எப்ப வரும்? சித்து மத்தியானமே லஞ்சுக்கு வரும்னு சொன்னீங்க, லஞ்சுக்கு வரவே இல்ல. மணி 5 o'clock தாண்டியாச்சு, இன்னும் காணோம். எப்ப வருவாரு? சித்துவை பார்க்கணும் போல இருக்கு. நான் வாட்ஸ்அப்ல தான் சித்துவை பார்த்தேன். சித்துக்கு போன் போடுங்க, வர சொல்லுங்க.
நல்ல வேளை வந்தீங்க விக்ரம். இவ்வளவு நேரம் வினித்து குட்டி உங்களை பார்க்கணும் பார்க்கணும் என்ன போட்டு பாடா படுத்திட்டா. போன் பண்ணுங்க போன் போடுங்கன்னு. நான் டிரைவிங்ல இருப்பாங்க சித்தப்பா, வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியும் கேட்கல. இந்த அத்தையை போட்டு பாடா படுத்திட்டு இருக்கா. வினித்து குட்டி இங்க பாரு யாரும் இருக்காங்கன்னு.
வினிது என்னம்மா சித்தப்பா தெரியுதா? என் செல்ல குட்டி பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. வாங்க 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 சித்தப்பாட வாங்க.
சித்து சித்து, போன்ல பார்த்தவே எப்படி இருக்கீங்க? சித்து, உங்களை எனக்கு ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? லஞ்சுக்கு ஏன் வரல? எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் யார் பண்ணி விட்டாங்க தெரியுமா? சித்தி.
சூப்பரா இருக்க வினித்து குட்டி, கியூட்டா இருக்க. என் செல்லம், உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறேன். எனக்கு எவ்வளவு எவ்வளவு ஃபீலா இருக்கும் தெரியுமா? வினித்து குட்டி குரல வாட்ஸ்அப்ல கேக்குறோம், வீடியோ கால் பாக்குறோம், கிட்ட இருந்து கொஞ்சம் முடியலையே பேச முடியலையேன்னு எவ்வளவு ஃபீல் பண்ண தெரியுமா? இன்னைக்குதான் என் வினித்து குட்டியை பார்க்க முடிஞ்சது. என் தங்கம், என் அண்ணன் குழந்தைய பைக்ல வச்சு ஊரெல்லாம் ரவுண்ட் வரணும், அவளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும்லாம் ஆசைப்பட்டேன். என்ன பண்ண, நீ குழந்தையா இருக்கும்போது ஒண்ணும் நடக்கல. நல்ல வேளை எப்பவுமே வந்துட்டியே. இனி சித்தப்பா கூட எல்லா இடமும் நம்ம டெய்லி ரவுண்டு போறோம். ஓகே, அப்புறம் சித்தி எப்படி ஓகேவா?
சித்தி டபுள் ஓகே. என்ன நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, எனக்கு பூஸ்ட் ஆத்தி கொடுத்துட்டாங்க. சத்து மாவு கஞ்சியாமே, அதை குடிச்சுதான் ஆகணும்னு சொன்னாங்க. அதை குடிச்சு மேலே ஊத்தி விட்டாங்க, ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணி விட்டாங்க. எங்க அம்மா கூட என்னை இந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க தெரியுமா சித்து? சித்தி is great.
என்ன சித்தப்பாட்ட சீக்கிரட்டா பேசிட்டு இருக்க? சத்தமா பேசினா நானும் கேட்டுக்குவேன்ல. என்னங்க என்ன சொல்ற? அழகா இருக்காங்க, ரொம்ப அழகா பேசுறா தெரியுமா? நான் எது சொன்னாலும் அதுக்கு பதில் பதில் ஏதாவது பேசுறா. விடுகதையெல்லாம் நிறைய வச்சிருக்கா. ஒவ்வொரு விடுகதையா கேக்குறா. அவ கூட இருக்கும்போது டைம் பாஸ் ஆகுறதே தெரிய மாட்டேங்குங்க.
அது வெளியே சொல்லக்கூடாது, எனக்கு சித்துக்குள்ள சீக்ரெட். டாடி உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. மம்மி வந்த உடனே நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டாங்க. டாடி என் தம்பியை பார்க்கணும் பார்க்கணும் அடிக்கடி என்று சொல்லி ஃபீல் பண்ணும். நான் போமான்னு கேட்டா ஒர்க் இருக்கு, நம்ம அங்க செட்டில் ஆயாச்சு, உங்க அம்மா ஏதாவது சொல்லுவா போனா, அதனால வேண்டாம்.
சொல்லி என்ன ரொம்ப ஃபீல் பண்ணோம். டாடி இவ்வளவு நேரம் இங்க தான் இருந்தாங்க. உங்களை காணலையா? இப்பதான் லேப்டாப்ல ஏதோ ஒர்க் இருக்குன்னு போனாங்க. நான் கூப்பிடட்டுமா? டாடி, டாடி.
அண்ணே எப்படி இருக்கனே? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. I miss you I miss you. உன் கல்யாணத்துக்கு முன்னாடி வர நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தோம். கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி டோட்டல் சேஞ்ச். லைஃப் எப்படின்னே போயிட்டு இருக்கு. நீ இப்ப மாதிரி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷனே. வினித்து குட்டியை ஒரு நாளாவது நேர்ல பார்க்க மாட்டோமா ஏங்கிட்டு இருந்தேன். என் ஏக்கத்தை தீர்த்து வச்சுட்டேனே. வினித்து குட்டி ரொம்ப அழகா பேசுறானே, அம்மா மாதிரி இருக்கா ஜாடியில, கியூட்டா இருக்கானே, நல்லா பேசுறா. நல்லா இருக்கேன் விக்ரம், நல்லா இருக்கேன். சாரிடா, உன்னோட கல்யாணம் சொல்லி இன்விடேஷன் அனுப்புன, ஃபோன் போட்ட, வீடியோ கால் கூட கால் பண்ண, என்னால எதுவுமே அட்டன் பண்ண முடியல. சாரிப்பா, நான் வரலன்னு தப்பா எடுத்துக்காத, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி. சாரிடா, சாரி விக்ரம், சாரி. நம்ம குடும்பத்தை ரொம்ப நான் உதாசனப்படுத்திட்டேன். அதனாலதான் கடவுள் நீ ரொம்ப உன் குடும்பத்தை கஷ்டப்படுத்திட்ட, அதனால அதுக்கு நீ தண்டனை அனுபவிச்சு ஆகும்னு சொல்லிதான் இப்படி ஒரு நிலைமையை கொடுத்துட்டாரோ என்னமோ. மன்னிச்சிரு விக்ரம், மன்னிச்சிரு. நான் ஒரு அண்ணனா உனக்கு எதுவுமே நான் பண்ணதில்லை. ஆனா ஒரு தம்பியா நீ நிறைய விஷயத்துல பக்குவப்பட்டு எனக்கு ரூபா அனுப்பி இருக்க, நிறைய விஷயம் என்கிட்ட பேசாவே இருந்திருக்க, வீட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்க வச்சிருக்கு, எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட. சாரிப்பா. ஐயோ அண்ணன் அழாதனே, அழாத. அது குழந்தை முன்னாடி நீ அழவே கூடாது, அவன் மனசு கஷ்டப்படும்ல. அண்ணே உன் சூழ்நிலை எனக்கு புரியும்னே, நீ அந்த மாதிரி யாரையும் உதாசனப்படுத்தணும்னு கிடையாது. உன் சூழ்நிலை அப்படி ஒரு சூழ்நிலை கைதியா நீ இருக்கேன்னு எனக்கு புரிஞ்சுது உன் சூழ்நிலை. அதான் நாங்க எதுவுமே பெருசா எடுத்துக்கலையே. நீ எங்கிட்ட பேசலைன்னா கூட அவனுக்கு என்ன சூழ்நிலையோ அப்படின்னு புரிஞ்சு நாங்க நடந்துக்கிட்டோமே தவிர இன்ன வரை உன்னை சத்தம் போட்டோ திட்டியோ என்னைக்காவது போன் போட்டிருப்போமா? என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியும், அம்மாக்கும் தெரியும் உன்னை பத்தி. அதெல்லாம் நீ ஃபீல் பண்ணணும் எந்த அவசியமும் இல்ல. இனி நீ சந்தோஷமா இருக்கணும்னே. போனதெல்லாம் போகட்டு, நான் இருக்கேன், அப்பா இருக்கு, அம்மா இருக்கு, நல்லா பாத்துக்கிடுவேனே. உனக்கு எந்த ஒரு கில்ட்டி ஃபீலும் வேணாம். என் கூட வேணா ஆபீஸ் வா, நீயே பாத்துக்கோனே.
Daddy, don't cry, don't cry daddy. நீங்க cry பண்ணா பாட்டியும் அழுவாங்க, சித்துவும் அழுவும், எல்லாரும் அழ வைக்கலாமா? நீங்க தானே எதுக்கும் அழக்கூடாது, போல்டா இருக்கணும் அப்படிலாம் சொல்லி கொடுத்தீங்க. நீங்க அழுதா நானும் அழுவேன்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எள்ளும் நீயும் நானும் போல் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளந்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒரு தாய்.
டாடி, சித்துவும் சிரிச்சுட்டாங்க. இப்ப நான் ஜாலியா இருக்கேன்.
துளசி, நேத்தே கேட்கணும்னு நினைச்சேன். பிள்ளைக்கு ஏதோ காஞ்சனான்னு பாட்டி பேர் தானே விடணும்னு சொன்னேன். இப்ப என்ன ஏதோ மித்ராவா உத்ராவா பேர் வச்சிருக்க? மாப்பிள்ளைட்டையும் கேட்டுட்டேன், எல்லாம் சரின்னு சொன்னாருன்னு சொன்னேன்ல.
இங்க பாருமா, நீ வேற கடுப்பை கிளப்பிட்டு இருக்காத பாத்துக்க.
காஞ்சனாவும் இல்ல கீஞ்சனாவும் இல்ல, பிள்ளைக்கு சஞ்சனான்னு அழகா பேர் வைக்கலான்னு பார்த்தேன். அதை இல்லாம அவ பேரு உத்ரா இல்ல மித்ரான்னு வச்சிருக்காங்க. நான் ஆரம்பத்துல அவர்கிட்ட கேட்டேன், சரி சரின்னு தான் தலையிட்டினாரு. நேத்து என்ன நினைச்சாரோ தெரியல, இந்த பூமாரி சொன்ன உடனே பேரை உடனே மாத்தி மித்ரான்னு வச்சுட்டாரு. எனக்கு எவ்வளவு ஆசையா இருந்தது தெரியுமா, நான் பிள்ளைக்கு சஞ்சனான்னு பேர் வைக்கணும்னு. ரொம்ப கஷ்டமா போச்சு. நான் ஃபங்க்ஷன் டைம் சண்டை போடுறதுக்கும் வழி இல்லையா, அதான் பேசாம இருந்துட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நான் சொன்ன பேரை ஒரு வைக்கவே இல்லை. அவளுக்கு சஞ்சனா சா லெட்டர்ல வச்சா ரொம்ப நல்லதுன்னு யாருக்கு மேலே நான் யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டேன். நியூமராலஜி எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த டைமுக்கு இப்படி பேர் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டிருந்து. அது இப்ப நம்ம பாட்டி பேரும் ஆச்சே வைக்கலான்னு பார்த்தா இப்படி இதை பண்ணிட்டாரு.
ஏய், நீ இதை சபையில பேசியிருக்க வேண்டியதானே? ஒரு அம்மாவா இருந்து ஒரு பிள்ளைக்கு பேரு கூட ஒரு உரிமை கூட இல்லாட்டா எல்லாம் அவங்க விருப்பத்துக்கே நம்ம போக முடியுமா? ஆரம்பத்துல இருந்தே அவங்க விருப்பத்துக்கு எல்லாம் போயாச்சு. நீயும் நல்ல பிள்ளைதான் பாரு, வீடு கட்டி கூட தனியா போனா போன இல்ல இல்ல அவங்க கூட தானே இருக்க. அப்படி இருக்கும்போது ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னா வைக்க மாட்டாரா? தங்கச்சி பேரை கட்ட ஆடிட்டு இருக்காரு, நல்லாதான் இருக்கு. அவளுக்கு வேணா அவளுக்கு பிள்ளை பிறக்கும் போது அவ விருப்பப்பட்ட பேரை வைக்க வேண்டியதான். இதுல எல்லாம் தலை போடணும்னு அறிவு இல்ல அவளுக்கு, படிச்ச பிள்ளை தானே.
நேத்தே விட்டு சண்டை போடலான்னு பார்த்தேன். அவர் யாருக்குமே ஒரு கோவம் வந்துட்டு நான் இருக்கவா போகவான்னு கேட்டுட்டாரு. அது இல்லாம அத்தா மாமா எல்லாரும் இருக்காங்க. பிள்ளைக்கு முத ஃபங்க்ஷனு, சண்டை போட நல்லாவா இருக்கும், யாருக்கும் நிம்மதி இல்லாம போகும். அதான் சரி என்ன செய்ய அப்படின்ட்டு பல்ல கடிச்சு நின்னுக்கிட்டேன். ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. மொத்தத்துல எனக்கு ஊர்ல திமிரு பிடிச்சு ஆடுறாளுக, அவளுக எல்லாம் அவளுக புருஷனா சொல்லத கேட்கான். நம்ம அப்படியா ஒண்ணுமே பேச மாட்டோம். நம்ம சொல்லது யாரும் கேட்கவும் மாட்டா, மதிக்கவும் மாட்டா. இங்க பாரேன், தம்பின்னு ஒருத்தன் இருந்தான், தாய் மாமன், அவன் தான் எல்லாம் நம்ம பிள்ளைக்கு செய்யணும். அவன் எங்க போனானே தெரியல. ஆமா மதன் எங்க போனா? போன் பண்ண எடுக்கவே மாட்டேக்கான்.
ஏ மித்ரா குட்டி, மித்ரா குட்டி, ஐயோ தூங்கிட்டால. மாமா ஆசையா தூக்கி கொஞ்சலான்னு பார்த்தனே, மித்ரா குட்டி தூங்கிட்டு இருக்காள. சரி அதுக்கு என்ன, குடு குழந்தைய, நான் கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன். அம்மா மித்ரா குட்டிக்கு நகையெல்லாம் போட்டீங்களா? கொடி கை செயின் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம்ல, அதெல்லாம் போட்டீங்களா? அது கரெக்டா இருந்தாமா?
அதெல்லாம் சரியாதான்டா இருந்து. ஆமா நீ தானே போடணும், தாய் மாமா நீ தான் பிள்ளைய எடுத்து மடியில போடணும். அதை விட்டு நீ எங்கடா போன? இந்தா உன் அக்கா ஏன்ட கிடந்து சாடிட்டு இருக்கா.
டேய் உண்மையை சொல்லு, நேத்து வேனுக்குன்னு தானே நீ வராம போன பிள்ளை ஃபங்க்ஷனுக்கு? என்னடா உனக்கு அப்படி என் பிள்ளை என்ன பாவம் பண்ணிட்டு? அவளுக்கு நடந்த மொதல் ஃபங்க்ஷன், நீ இல்லாம எப்படி? ஒரு தாய் மாமா நீ மடியில வச்சு அவளுக்கு பேர் விட்டு நகை நட்டு போடுவியா? அம்மாட்ட கொடுத்துருக்க, ஏன் நேத்து போன சொல்லு?
வரக்கூடாதுலாம் இல்ல, ஒரு முக்கியமான ஒர்க் இருந்து திடீர்னு போன் வந்துச்சு, அதான் கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். கம்ப்யூட்டர் சென்டர் போனா தானே அங்க நம்ம வீட்டுல டவரும் கிடைக்காது லேப்டாப்ல. கம்ப்யூட்டர் சென்டர் போய் எல்லா ஒர்க்கையும் முடிக்கிறதுக்கே ஈவினிங் ஆயிட்டு, நைட்டு வந்து படுத்து தூங்கிட்டு மறுபடியும் காலையில போயிட்டேன். அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுக்கணும்ல.
போய் சொல்லாத, உனக்கு வேலையும் இல்ல ஒண்ணும் இல்ல, நீ வேனுக்குள்ள வராம இருக்க, எதையோ மனசுல வச்சுக்கிட்டு. உண்மையை சொல்லு, எதை மனசுல வச்சிருந்தாலும் நீ என் பிள்ளைக்கு முத நீ செய்யணுமா வேண்டாமா? எல்லாரும் வந்து எங்க எங்க நின்று கேட்டிருக்காங்க.
இப்ப எதுக்கு கத்திட்டு கிடக்க? ஆமா, வேனுக்கு தானே வராம இருந்தேன். இப்ப என்ன அதுக்கு? பிள்ளைக்கு மொதல் ஃபங்க்ஷன் இருக்கணும் தான், எல்லாம் செய்யணும் தான், எனக்கும் ஆசைதான். ஆனா என்ன பண்ண, பூ மாதிரி அவ வீட்டுக்காரெல்லாம் வருவாங்க. அவ முன்னாடி நான் சிங்கிளா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அது இல்லாம அவ புருஷன் கூட பேசிட்டு இருப்பா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் கடுப்பாகும், கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகும், இருந்து வயிறு எரிவானே. அதான் பேசாம இடத்த காலி பண்ணிடுவோம். நம்ம பிள்ளைக்கு நம்ம போட்டா என்ன, அம்மா போட்டா என்ன, அதான் நகையை கொடுத்துட்டு போனேன்.
டேய் ஏன்டா நீ உண்மையாவா அந்த பிள்ளைய விரும்பின? ஏதோ விளையாட்டுக்கு தானே ஏனோ தானே விரும்பின. ஏதோ உண்மையா விரும்பின மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அவளுக்கு கல்யாணம் அவ புருஷன் கூட பேசிட்டு தான் இருப்பா. இதை நீ பார்த்து வெக்ஸ் ஆகிறதுக்கு என்ன இருக்கு?
இந்த பாரு, உனக்கு அதெல்லாம் புரியாது. என்னோட வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் அந்த பொண்ணை சின்சியரா விரும்பினேன். அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளவு ஆசையில இருந்தேன் தெரியுமா? எல்லாம் தூள் தூளா போச்சு. நீ அதை பத்தி பேசி எந்த பலனும் இல்ல. ஆனா அந்த பொண்ணு இருக்க இடத்துல நம்ம நிக்க வேண்டாம். நின்னா நமக்கு பழைய ஞாபகம் எண்ணங்கள்லாம் போகும். எதுக்கு? அதான் ஒதுங்கி நின்னேன், வேற ஒண்ணும் இல்ல. நம்ம பிள்ளைக்கு நான் செஞ்சா என்ன, அம்மா செஞ்சா என்ன?
டேய் பூமாரி உண்மையிலேயே நீ விரும்புனியா? நான் சத்தியமா நீ விளையாட்டுக்கு தான் பண்றேன்னு நினைச்சேன்டா. நீ உண்மையா விரும்புவேன்னு தெரிஞ்சிருந்தா நானே பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருப்பேனே. ஷோ சாரிடா, தப்பா நினைச்சுக்காத. என்னாலதான் இப்படி ஆயிப்போச்சு. சாரி. உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஏன் கடமைடா.
சரி சரி விடு, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை. நீ அதை பத்தி பேசிதான் என்ன செய்ய? சரி, என் கல்யாணம் தானே, பாத்துக்கலாம். <laughs> இனி என் மருமகளுக்கு எவ்வளவோ கடமைகள் செய்ய வேண்டியது இருக்கு. ஏய் சரவணா, நேத்து எனக்கு போன் பண்ண நினைச்சேன்டா. நம்ம ரெண்டு பேரும் மார்ஜின் வாங்கணும்னு நினைச்சேன் பத்தியா? அவரு தலைமறைவாயிட்டாராம், யார்ட்டையோ கோடி கணக்குல சுருட்டிட்டு. அது இல்லாம அந்த வீட்டுக்கு அந்த கடைக்கு யாரோ அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து போட்டிருந்தாங்களாம். அந்த கடையை சீல் வேற வச்சுட்டாங்களாமா. நல்ல வேலை மாப்பிள, நம்ம ரெண்டு பேரும் தலை போடல. நம்ம வாங்கியிருந்தோம் நம்ம காசையும் கொண்டுட்டு போயிருப்பான். ஐயோ பாவம், இந்த அண்ணன் தான் நம்மகிட்ட அப்படி ஒரு மார்ஜின் இருக்கு, விலைக்கு வாங்குறியான்னு கேட்டாங்க. இவருக்கு தெரியாம நம்ம காசை கொண்டு கொடுத்தது சொன்னா எதுவும் நினைப்பாரா என்னன்னு தெரியலையே. சொல்லவா வேண்டாமா? ஆமாண்ணே, நானும் கேள்விப்பட்டேன். ஊர்ல எதுக்குதான் இப்படிதான் அலையுதானுங்களோ தெரியல. நல்ல டீசெண்டா இருக்கானுங்க, காசு எப்படி ஏமாத்திட்டு போறானுங்க. எல்லாருக்கும் காசு என்ன மரத்துலயே காய்ச்சிட்டு இருக்கு. கேட்க நேரம் எடுத்து கொடுக்கறதுக்கு அவனுங்க கொண்டுட்டு ஓடுறதுக்கும். ஒவ்வொருத்தங்க உழைச்ச காசு இப்படி எல்லாம் எடுத்துட்டு போனா உடம்புல ஒட்டவா செய்யும். டேய் நீ வேற, அவனுங்களுக்குலாம் உழைச்சு சாப்பிட்டாதான்டா ஒட்டாது. இந்த மாதிரி புடுங்கி தின்னா நல்லா உடம்புல ஒட்டும், நமக்குதான் ஒட்டாது. சரி மாப்பிள்ள, எனக்கும் மனசு உறுத்தலா இருந்து. நல்ல வேளை நம்மளும் வாங்கல, சரவணாவும் வாங்கல, இல்ல காசு வம்பா போயிருக்குமே அப்படின்னு. சரி விடு மாப்பிள்ள, வேற ஏதாவது இடம் கிடந்தா பாப்போம் என்ன? இல்ல நம்ம ஊருக்குள்ளேயே ஏதாவது சிம்பிளா ஒரு இடத்த வாங்கி ஒரு மார்ஜின் மாதிரியோ ஏதோ கெட்டிடுவோம். சரியா? கெட்டி பாத்துக்கலாம்டா. இல்லனே, இப்போதைக்கு மார்ஜின் கிர்ஜின் எந்த ஐடியா இல்ல. அப்பா வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு, அதான் வீட்டை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் நல்ல பெரிய வீடா இருந்தா சொல்லுனே, கெட்டின வீடாட்டு. சரி மாப்பிள்ள, சரி. அப்ப நல்ல வீடா கிடந்தா சொல்லு. ஏன்னா அந்த மேல தெருவுல சுப்பையா தாத்தா இருக்காருல, அவரு நேத்தே சொன்னாரு, அங்க எங்கேயோ பெரிய வீடு கிடக்கு விக்கிறதுக்கு, ஆள் இருந்தா சொல்லு தம்பின்னாரு. நான் வேணா கேட்டு சொல்லுவேன். சரியா? சரி மாப்பிள்ள, பாப்போம்.
செப்பப்பா, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு சமையலே தெரிய மாட்டேங்குது. என்னைக்கு இந்த ஸ்விக்கியும் சொமேட்டோ வந்துச்சோ அன்னைக்கு பிடிச்ச சனி. மகா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு அப்படி சமைக்க தெரியும், நான் இப்படி சமைக்க தெரியும், நான் சமைச்சா 10 ஊருக்கு மணக்கும் அப்படிலாம் சொன்னான். அன்னைக்கு செஞ்ச லட்சத்தை பார்த்தாதான் தெரியும் சமையல் சுத்தமா தெரியாதுன்னு. ஏதோ நமக்காவது கொஞ்சமா தெரிஞ்சிருக்க, அதான் அவளை எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ஏதோ நம்மளால முடிஞ்ச ரசம், உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஃபிஷ். உருளைக்கிழங்கு ஃப்ரைன்னு சொன்னும் போதுதான் ஞாபகம் வருது, அவளுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணதே, சாரி செகண்ட் டைம் மீட் பண்ணதே இந்த பொட்டேட்டோ ஃப்ரைல தான். மேடம் நல்லா தூங்குறாங்க. 4 மணி வரை முழிச்சிருந்தா பின்ன தூக்கம் வராம. சரி சரி தூங்கி எந்திரிச்சு லஞ்ச் சாப்பிட்டுட்டு குக்கர்ல விசிலே வர மாட்டுக்க. 3 விசில் வந்தா ரைஸ் ரெடி. ரசம், ஃபிஷ் ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை, செம்ம காம்பினேஷன். இப்ப எந்திரிச்சு வந்து ஷாக்காக போறா. ஐயோ, மொத மொத ஒய்ஃபுக்கு சமைக்கும், ஃபர்ஸ்ட் ஏதோ ஸ்வீட் செஞ்சிருக்கலாமோ, கேசரி, பாசுந்தி. சே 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 மிஸ் பண்ணிட்டோமே. சரி இப்ப என்ன ரொம்ப போச்சு, 3 விசில் வரட்டு, அதுக்கப்புறம் ஒரு கேசரி செஞ்சு கொடுத்துருவோம்.
பாவம் கார்த்திக், நமக்காக ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுதே. நம்ம இவ்வளவு ரொம்ப கஷ்டப்படுத்துறோம் போல இருக்குதே. ஐயோ பாவம், நமக்காக வெரைட்டி வெரைட்டியா சமைச்சிருக்காரு போல இருக்கே. நமக்கு தான் சமையல் சுத்தமா வர மாட்டேங்குது. சமையல்ல சார் தூள் கிளப்பிடுவாரு. ஆரம்பத்திலே நமக்கு சாப்பாடு போட்டு இம்ப்ரெஸ் பண்ணவராச்சே. Karthik, good morning. Sorry, good afternoon. எழுப்ப வேண்டியதானே, ரொம்ப டயர்டா இருந்துச்சு, அதான் தூங்கிட்டேன், சாரி. பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
ஏ மகா, அதுக்குள்ள முழிச்சிட்டியா என்ன? டயர்ட்னஸ் எல்லாம் போயிட்டா? நீ வர்றதுக்குள்ள ஸ்வீட் பண்ணணும்னு பார்த்தேன், அதுக்குள்ள வந்துட்டியா? காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறதுக்கு நானும் 11:30க்கு தான் எழுந்திரிச்சேன். அதுக்கப்புறம் எங்க போட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறதுக்கு? சரி சமையலே பண்ணிடுவோமேன்னு ரசம், ஃபிஷ் ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை, இந்த குக்கர்ல ரைஸ் வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் ஸ்வீட் பண்ணணும். என்னால முடிஞ்சது பண்ணிருக்கேன்ப்பா, சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லு. ஓகே?
கார்த்திக், எப்படி கார்த்திக் என் மனசுல நினைச்சு அப்படி செஞ்சுட்டீங்க? நான் நேரத்தை உங்கள்கிட்ட கேட்க நினைச்சேன். உங்க கையால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொட்டேட்டோ ஃப்ரை and ரசம் வச்சு சாப்பிட்டனே, அதே காம்பினேஷன் எனக்கு செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்க நினைச்சேன். அதுக்காக நீங்களே செஞ்சுட்டீங்க பாத்தீங்களா? எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த காலத்துல எல்லாம் புருஷன் நினைக்கிறத பொண்டாட்டி சொல்லிடுவாங்க, பொண்டாட்டி நினைக்கிறத புருஷன் அப்படியே சொல்லிடுவாங்க. அதான் உண்மையான ஹஸ்பண்ட் ஒய்ஃபா. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் கிட்டத்தட்ட அப்படிதான். எங்க அப்பா ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சா எங்க அம்மா எடுத்துட்டு வந்து நிப்பாங்களாம். அப்பா ஏதாவது சாப்பிடணும்னு மனசுல நினைச்சா எங்க அப்பா வாங்கிட்டு வந்து நிப்பாங்க. அப்படி எங்க அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க. அதே பாணியில நம்மளும் வந்துட்டோம் பாத்தீங்களா? கார்த்திக், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டு லைஃப் லாங் அண்டர்ஸ்டாண்டிங்கா இதே லவ்வோடி அந்யோன்யத்தோடி எப்பவுமே இருக்கணும். ஓகேவா?
நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதி உன் மீதி ஒன்றேதான் என்று.
வாவ், ஃபிஷ் ஃப்ரை ஹோட்டல்ல பண்ண மாதிரியே பண்ணிருக்கீங்க. பா, நாக்கு ஊறுதே. பொட்டேட்டோ ஃப்ரை என் கார்த்தியோட ஃபேவரட் டிஷ். சரி கார்த்திக், நீங்க இவ்வளவு தூரம் வேர்வை சிந்தி சமைச்சிருக்கீங்க. நான் அட்லீஸ்ட் என் கையால ஊட்டி விட்டா டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும்.
கரெக்டா சொன்ன மகா. இப்ப நான் மனசுல அதான் நினைச்சேன், உன் கையால இந்த சாதத்தை ஊட்டி அப்படியே விடுவியா, நான் சாப்பிடுவேனான்னு சொல்ல வர்றேன், நீயே சொல்லிட்ட. நம்ம ரெண்டும் really made for each other தான்.
கார்த்திக், உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. இந்த காலத்துல சமையல் தெரிஞ்சா கூட ஒய்ஃபுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணுமா, ஏன் அவன் ஏன் இவ்வளவு நேரம் தூங்குறா சொல்லி சண்டை போடுற ஆம்பளைங்களும் நான் பாத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது பொண்டாட்டி தூங்குறா, அவ எந்திக்கிறதுக்குள்ள நம்ம சமையல் தான் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களே. You are great great Karthik.
மகாகுட்டி, நான் அம்மா அரவணைப்புலயே வளர்ந்துட்டேனா, அதனால பெண்களோட கஷ்டம் நஷ்டம், எந்த டைம் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க எல்லாமே எனக்கு தெரியும். அது இல்லாம நம்ம ஆம்பளை நம்ம எதுவும் செய்யக்கூடாது, அவ வந்துதான் செஞ்சு தரணும், ஒரு கிளாஸ கப்பு காப்பி குடிச்ச கிளாஸ கூட எடுத்து வைக்க கூடாது, அந்த மாதிரி நினைக்கிறவன் நான் கிடையவே கிடையாது. எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாம இருக்கும்போது கூட நான் காலையில இதே ரச சாதம், potato fry, next curd rice, அந்த மாதிரி என்னால முடிஞ்சதெல்லாம் சமைச்சு கொடுக்க தான் செய்வேன். அதாவது பொம்பளைங்களோட உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கணும், அதே மாதிரி அவங்களோட வலியும் வேதனைகளும் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க நம்மளை எப்படி பாத்துக்கிறாங்க வச்சுக்கிறாங்க, நம்மளும் அதே மாதிரி இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அப்படிதான், ஒருத்தங்களை ஒருத்தங்க விட்டு கொடுத்து புரிஞ்சுக்கிட்டு அன்பா அந்யோன்யமா வாழ்க்கை நடத்தினாதான் லைஃப் லாங் கண்டினியூ ஆகும்.
இப்படி ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் Karthik. I love you, I love so much dear.
ஏய் ஏய் ஸ்டெஃபிக்கு ஒரு வாய் கொடு. ஸ்டெஃபி அது பாட்டு நடந்துட்டு இருக்கு பாரு, காலையில என்ன டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை தெரியுமா?
உங்களை மாதிரியே ஸ்டெஃபி குட்டியும் பாத்தீங்களா? சரி சரி சாப்பிடுங்க. பாவம் பிரேக்ஃபாஸ்டே ஆல்ரெடி சாப்பிடல. ஃபர்ஸ்ட் உங்களோட ஃபேவரட் டிஷ் பொட்டேட்டோ ஃப்ரை, இதை வச்சு சாப்பிடுங்க.
நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு மகா, நீ தான் டேஸ்ட் பார்த்து சொல்லணும். நீ சாப்பிடு என்ன.
சூப்பரா இருக்கு கார்த்திக். உப்பு காரம்லாம் கரெக்டா பர்ஃபெக்ட்டா இருக்கு. நல்லா இருக்கு. எனக்கு டெய்லி இந்த பொட்டேட்டோ ஃப்ரையும் ரசமும் வச்சு கொடுத்தாலே போதும்.
ஏய் கொஞ்சம் விட்டு என்ன சமையல்காரன் ஆக்கிருவ போல இருக்கு. தினமெல்லாம் முடியாது, நான் வீக்லி ஒன்ஸ் சமைச்சு கொடுக்குறேன். ஆமா நான் சமைச்சு கொடுக்குறதா? நீ தான் எனக்கு இந்த மாதிரி டேஸ்டா சமைச்சு கொடுக்கணும். நாளைக்கு இதே டேஸ்ட்ல பொட்டேட்டோ ஃப்ரை ரசம் சாதமும் வச்சு கொடுக்குற. ஓகே?
ஓகே ஓகே, பயப்படாதீங்க. தினம்லாம் உங்க சமைக்க வைக்க மாட்டேன், வாரத்துக்கு ஒருக்கதான்.